இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி தலைப்பாக எடுத்திருக்கிறோம் என்றால், நேற்றைய தினம் உலக சுற்றுச்சூழல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பத்திரிகைகளிலே அல்லது ஊடகங்களிலே நீங்கள் பார்த்திருந்தால் புரிந்திருக்கும். பல விடயங்கள் வந்து இந்த சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டே நடைபெற்றிருந்தது. குறிப்பாக சுற்றுச்சூழல் தூய்மைப்படுத்தல் விடயங்கள் பற்றி அதிக செயல்பாடுகள் இம்முறை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிரதேச செயலங்கள் ரீதியாகவும் தன்னார்வ தொண்டு அமைப்புகள், சமூக மட்ட அமைப்புகள் என்று சொல்லி பல அமைப்புகள் இதிலே ஆர்வத்தை செலுத்தியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. என்ன காரணம் என்றால் அதனுடைய தன்மை, இயற்கையினுடைய தன்மை இப்பொழுதுதான் பலருக்கு புரிந்திருக்கிறது தான் உண்மையான ஒரு விடயம். அதாவது வெள்ளப்பெருக்கு வந்து மக்கள் அழிந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் அதிகமாக வேறு நாடுகளில் பார்த்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய நாட்டிலேயே வெள்ளப்பெருக்கு வந்து நம் மக்களை மீட்கின்ற தருவாயிலே அவையற்றை நாங்கள் வீடியோக்களாக அல்லது செய்திகளாக அல்லது சமூக வலைத்தளங்களினூடாக காட்சிகளாக பார்க்கின்ற பொழுது எங்களுக்குள்ளேயே ஒரு பரிதாபம் வருகிறது. இப்படி ஒரு நிலை எங்களுக்கு வந்து விட்டதா, வெள்ளத்தினுள்ளால் இவ்வளவு பாரிய பாதிப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் உணரத் தொடங்கிவிட்டோம். அதனால் இன்று நாங்கள் அது தொடர்பான விழிப்புணர்விலே சமூகத்திலே கொஞ்சம் இன்னும் கூடுதலாக அக்கறை எடுக்க வேண்டும் என்று சமூக தொண்டர்கள் மற்றும் பொதுவான அமைப்புகள், அது மட்டுமல்லாமல் பிரதேச செயலகங்கள், பிரதேச அமைப்புகள், உள்ளூராட்சி மன்றங்கள் எல்லாம் இணைந்து இப்பொழுது இந்த விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக மரம் நடுகை என்பது முன்னைய காலங்களிலே வந்து அதி உச்சமாக எங்களுடைய பரம்பரையினர் செய்த ஒரு விடயம். ஒரு விசேஷம் அல்லது ஒரு திருவிழா, அது கோயிலுடைய பெரிய மகோற்சவங்கள், இந்த காலங்களில் எல்லாம் மரநடுகை என்பது மிக முக்கியமாக இருந்தது. அதுபோன்று பிரதேசங்கள் தோறும் வந்து மரங்களை நட்டார்கள் நிழலுக்காக. அதாவது பயணிகள் தூர இடங்களுக்கு செல்கின்றவர்கள் பிரயாணம் செய்கின்ற பொழுது அவர்கள் ஓய்வெடுப்பதற்கான நிறையவே மரங்களை வீதிகள் தோறும் எல்லாம் வளர்த்திருந்தார்கள். அதுபோன்று பொது இடங்களிலே வளர்த்திருந்தார்கள். அது நிழல் மட்டுமல்ல, எங்களுடைய எதிர்கால பிள்ளைகளுக்கான ஒரு பயன்தரு பயன்மிக்க தாவரங்களாகவும் உருவெடுத்திருந்தது. அதனால் அவர்கள் பல லாபங்களை பெற்றார்கள், கனிகளை பெற்றார்கள், மருத்துவ சார்ந்த மருத்துவம் சார்ந்த இலை, செடி, கொடி இவற்றையெல்லாம் பெறக்கூடியதாக இருந்தது. காலப்போக்கிலே அவை மாற்றம் பெற்று பெற்று இன்றைய தலைமுறையினர் வந்து அவ்வாறான விடயங்களை அனுபவிப்பதற்கான பலன்களை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இப்பொழுதுதான் மற்றவர்களுக்கு உதித்திருக்கிறது. அதனால் இப்பொழுது மரம் நடுகை என்பது ஓரளவு பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு நடத்தை ஒரு மரத்தை பார்க்கின்ற பொழுது சிலர் ஏளனமாக ஒரு மரம் நடுகை செய்கிறார்கள் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து என்றால் அதை ஏளனமாக பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு ஒரு சில இடங்களில் இருக்கிறது. ஒரு மரத்தை இரண்டு இளைஞர்கள் மூன்று இளைஞர்கள் சேர்ந்து நட்டால் அதை ஏளனமாக பார்க்கின்றவர்கள் பின்பு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு மரத்தை நடுகின்ற பொழுது ஓஹோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று போன்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அதன் பின்பு ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு ஆயிரம் மரங்களை நடுகின்ற பொழுது சமூகத்திலே அவர்கள் இன்னும் சிந்திக்க மக்களிலும் தோன்றுவார்கள். இவ்வளவு தூரத்துக்கு ஏன் அவர்கள் மரங்களை நடுகிறார்கள் என்று பார்ப்பார்கள். அது பசுமையாக இந்த இடத்திலே வந்து நிழல் தருகின்ற பொழுது, எங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான சுவாசத்துக்கான ஒட்சிசனை நாங்கள் பெறுகின்ற பொழுது, அது மட்டுமல்லாமல் இந்த சுற்றுச்சூழலே பசுமையாக இருக்கின்ற பொழுது இன்னும் அவர்கள் வியப்பாக பார்ப்பார்கள். காலப்போக்கிலே பலரும் பலவிதமாக மரங்களை நடுகின்ற பொழுது ஆமாம், அப்பொழுதுதான் மரத்தினுடைய அருமையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த காலத்தில் தான் ஐயையோ இவ்வளவு மரங்கள் இருந்தவர்கள் தான் நாங்கள் இவ்வளவுக்கு சுவாத்தியமாக வாழ்கிறோம் நிம்மதியாக என்ற எண்ணத்தை அது உருவாக்கும். ஆகவே முட்டாள்தனமாக பார்க்கப்படுகின்ற ஒவ்வொரு சில விடயங்களும் எதிர்காலத்தில் அது முக்கியமான ஒரு விடயங்களாக இருக்கின்றது. ஒரு விஞ்ஞானியுடைய கண்டுபிடிப்பு முதலே வந்து அந்த கண்டுபிடிப்பு தோற்கின்ற பொழுது இரண்டு மூன்று நான்கு ஐந்து தடவை தோற்கின்ற பொழுது பலர் நகையாடுவார்கள், ஏளனம் செய்வார்கள், எள்ளி நகையாடுவார்கள், இப்படி பல விடயங்களை செய்வார்கள். இறுதியிலே அது எங்களுடைய கைக்கு பாவனையாக வருகின்ற பொழுது பலரும் போற்றுவார்கள். ஆனால் அந்த விஞ்ஞானி அதில் தோற்று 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 என்னதான் தோல்வி அடைந்தாலும் அவர் பொறுமை காத்து அந்த தன்னுடைய வெற்றிக்கனியை கொடுப்பார். அதுதான் அந்த வாழ்வியலினுடைய சூட்சுமம். அதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆகவே இன்று உலகத்திலே இருக்கின்ற இயற்கைகளை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அழிவினூடாக எங்களுடைய சமூகத்திலே வந்து சீரான ஒரு சமநிலை என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் ஒரு உலகத்தை வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே ஜீவராசிகள் வாழ வேண்டும் என்றால் உலகம் சமநிலை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த சுற்றுச்சூழல் என்பது தனியே மரம் என்பது மட்டுமல்ல, நிலம், நீர், ஆகாயம், காற்று என்கிற விதத்திலே வந்து எல்லாமே வந்து இந்த சுற்றுச்சூழலுக்குள்ளே அடங்குகிறது. பூமியில் நாங்கள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வளங்களுமே வந்து இயற்கைகளுடைய வளங்கள் அனைத்துமே எங்களுடைய மனிதனுடைய வாழ்வியலுக்கு இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதனை அதனால் நிலம் மட்டும் கா பாதுகாக்கப்பட்டால் சரி, நீர் மட்டும் பா பாதுகாத்தால் சரி, அல்லது காற்றை மாசுபடாமல் பாதுகாத்தால் சரி என்கிற எண்ணங்களை நாங்கள் தவிர்த்து ஒட்டுமொத்தமாக இயற்கையாக இருக்கிற அனைத்தையும் நாங்கள் அழியாமல் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பாரிய பொறுப்பாக இருக்கிறது. முதலில் எங்களுடைய சமூகத்திலே சுற்றுச்சூழல் வந்து மாசுபடுகின்றது என்றால் முதலில் நாங்கள் சுகாதாரமாக சுற்றுச்சூழலை வைத்திருக்கவில்லை என்பதுதான் மிக பிரதானமான ஒரு அர்த்தமாக இருக்கிறது. என்று பல இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுற்றுச்சூழலை பார்க்கின்ற பொழுது பச்சை காடாக பல இடங்கள் இருக்கிறது, அல்லது குப்பைகள் கழிவுகள் கொட்டப்பட்டு வீதியோரம் எங்கும் சிதறி கிடக்கும், அல்லது வீணாக மண்டியடித்த பற்றுகளை பார்க்கின்ற பொழுது அல்லது அந்த பற்றுகளுக்குள் இருக்கின்ற கிணறுகளை பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற நீர்கள் எல்லாம் அசுத்தப்பட்டு இருக்கும், அதுக்குள்ளே குப்பை கூளங்கள் எல்லாவற்றையும் கொட்டியிருப்பார்கள். என்ன காரணம் என்றால் நாங்கள் நாங்கள் சுகாதாரமாக இருந்தால் சரி, மற்றவருடைய வீடோ மற்றவருடைய வளவோ அல்லது வெறும் வளவாக இருந்தாலோ அது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு பிரயோசனம் அல்ல, எங்களுக்கு அது தேவைப்படாத ஒரு விடயம், அது எப்படியாவது இருந்துவிட்டு போக போகட்டும் என்கிற எண்ணத்திலே பல அந்த சுற்றுச்சூழலை கெடுக்கின்ற நிலைப்பாடுகள் இருக்கிறது. இன்று பொதுவாக பயன்பாடு பயன்பாட்டிலே இருக்கின்ற பொது இடங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பலரும் வந்து செய்கின்ற தவறுகள், குப்பை கூளங்களுக்கு வந்து குப்பைகளை நீங்கள் போடுவதற்கு பொலித்தீன் பைகள் அல்லது கடதாசி பைகள் அல்லது உக்கும் உக்கா பொருட்கள் போத்தல்கள் என்று சொல்லி ஒவ்வொரு என்ன சொல்வது பிரதே பிரதேசம் சார்ந்த மாநகர சபையோ அல்லது உள்ளூராட்சி சபைகளோ அது தொடர்பான பலகைகளை வைத்திருப்பார்கள். அதற்கான ஒரு போடு குப்பைகளை போடுவதற்கான பெட்டியோ கூண்டோ ஏதோ ஒன்று தயார் செய்து அங்கே வைத்திருப்பார்கள். நாம் என்ன செய்கிறோம்? நாம் பொது இடங்களிலேயே போகின்ற பொழுது எங்களுடைய பாட்டிலே வந்து நாங்கள் ஒரு சோடாவை குடித்து விட்டோ அல்லது ஒரு கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்து விட்டோ அல்லது ஒரு சாப்பாடை சாப்பிட்டு விட்டோ அதிலே குப்பைகளை அப்படியே போட்டு விட்டு வருகிறோம், அல்லது அந்த வீதிகளிலே போடுகிறோம், அல்லது வீதியினுடைய ஒதுக்குப்புறங்களிலே போடுகிறோம், அல்லது அந்த பிரதேசத்திலே எங்கேயாவது ஒரு பற்றை சார்ந்த இடமாக காடுகளாக இருந்தால் அல்லது அந்த நிலம் வந்து பாவனை இல்லாமல் இருந்தால் அதுக்குள்ளே போட்டுவிட்டு நாங்கள் வந்து விடுகிறோம். அல்லது ஒரு கிணற்று நிலைகள் இருந்தால் கிணறுகளுக்குள்ளே வீசிவிட்டு வந்து விடுகிறோம். இவ் அவை வந்து என்ன செய்கிறோம்னா சுற்றுச்சூழலே இருந்து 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 அவை வந்து என்ன சொல்ல உட்காத பொருட்கள் எல்லாம் நிலத்திலே இருந்து நிலத்தை வந்து மாசுபடுத்துகின்ற தன்மையை உருவாக்குகிறது. அவை வளமாக நாங்கள் பாவிக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் வளமற்று போவதற்கு இந்த லஞ்ச் சீட்டுகள், சொப்பின்கள், பொலித்தீன்கள், அதே போன்று உட்காத பொருட்கள் அனைத்துமே காரணமாக இருக்கிறது. அதை நாங்கள் என்ன சொல்வது, குப்பை போடாதீர்கள் என்று எழுதியிருந்தாலே குப்பை போடுகின்ற ஒரு நிலைப்பாடு தான் பலர் இருக்கின்றோம். ஆகவே சரி, குப்பை போடாதீர்கள் என்று சொல்லியும் நீங்கள் குப்பை போடுகிறீர்கள் என்பதற்காக அதுக்கு போர்டு தயாரித்து அதிலே வந்து அல்லது ஒரு உபகரண தொகுதியை வைத்து இதில் குப்பை போடுங்கள் என்றால் நாம் அதில் போடுவது என்பது அரிது. ஒரு சிலர் தான் அதில் போடுவார்கள். பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறார்கள், நாங்கள் நடைவீச்சுக்கு எங்கே இடம் இருக்கிறதோ அங்கே போட்டுவிட்டு செல்கிறோம். இவை பொது சுகாதாரத்துக்கும் சீர்கேடு. ஏனென்றால் நாங்கள் சாப்பிட்ட மிச்சங்கள் இருக்கும் அல்லது குடித்த ஜூஸ் பேக்கெட்டுகள் என்று சொல்லி நாங்கள் பாவனை செய்த பொருட்கள் வந்து வீதிகளில் இருக்கிற பொழுது அது சுகாதாரத்துக்கு ஒரு சீர்கேடான ஒரு விடயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் வந்து ஒரு சுற்றுச்சூழலை கெடுக்கின்ற விடயம். அதனால் க நாங்கள் எங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்த பீச் கடற்கரை ஓரங்களிலே அதிகமாக இந்த இவ்வாறான கழிவுகள், உட்காத பொருட்கள் வந்து கழிவுகளாக சேர்வதையும் அல்லது அந்த கரையோரங்களிலே அதிகமாக இருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஒரு சில வேளைகளில் தான் ஒரு விழிப்புணர்வு வருகின்ற பொழுது, இப்படி ஒரு சுற்றுச்சூழல் தினம் வருகின்ற பொழுது, அல்லது ஒரு பொதுவான நினைவுகள் வருகின்ற பொழுது, அல்லது பொதுவான விளையாட்டுகள் நடத்துகின்ற பொழுது, அல்லது பிரதேசமோ அல்லது உள்ளூராட்சி சபைகளோ அல்லது பிரதேச அமைப்புகளோ ஒன்றிணைந்து இளைஞர்கள் மத்தியிலே ஒரு சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து தன்னார்வ தொண்டர்கள் ஒன்றிணைந்து ஏதாவது ஒரு முயற்சி செய்து துப்புரவாக்குவோம் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுதுதான் அவை சற்று கவனிக்கப்பட்டு அவை துப்புரவு செய்யப்படுகின்றது. ஆங்காங்கே சுற்றுச்சூழல் என்கின்ற விடயத்திலே வந்து துப்புரவுகள் நடக்கிறது, சிரமதான பணிகள் நடக்கின்றது. இருந்தாலும் அவை மீண்டும் மீண்டும் என்ன செய்யப்படுகிறது, சுத்தமாக்குகின்றதுக்கு பதிலாக அசுத்தப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. அதனால் மீண்டும் பலருக்கு வந்து இந்த சுகாதாரத்தை பேண முடியாத நிலைப்பாடு இருக்கிறது. அதனால் தான் டெங்கு என்கின்ற உயிர்கொல்லி எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த இன்றைய நாள் தகவலை பார்த்தால் கூட டெங்கினுடைய தாக்கங்கள் தொடர்பான செய்திகள் வந்திருக்கிறது. இதற்கு காரணம் சுற்றுச்சூழல் தான். சுற்றுச்சூழல் பிரதானமாக சுற்றுச்சூழலை நாங்கள் சுகாதாரமாக வைத்திருந்தால், நீர் தேங்காமல் வைத்திருந்தால், அல்லது நீர் வந்து ஒரு இடத்தில் இல்லாமல் அதை ஓட வைத்து வடிகான்களை துப்புரவு செய்தால் கூட இந்த பல டெங்கு நோய்களுடைய தாக்கத்தை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த மழை காலங்களில் அதிகமாக நாங்கள் பச்சை காணிகள் அல்லது வெளியிடங்களை பார்க்கிற பொழுது குப்பை மேடுகளாக இருக்கும். யாருடைய அனுமதியும் இல்லாமல் யாரோ ஒருவருடைய காணியிலே பிறர் அங்கே பக்கங்களில் இருக்கின்றவர்கள் கொண்டே சேர்க்கின்ற அந்த குப்பைகளினால் பின்பு அந்த கொண்டே போட்டு அந்த குப்பைகளை யார் கொண்டே போட்டார்களோ அவர்களுடைய வீட்டிலேயே நுளம்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகள், அங்கிருந்து உற்பத்தி ஆகிற நுளம்புகள் இங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறது. அதனால் நாங்கள் சுற்றுச்சூழலை துப்புரவு செய்கிறோம் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய சூழலை மட்டும் துப்புரவு செய்தால் போதாது. எல்லோருமே தங்கள் தங்கள் சூழலை துப்புரவு செய்து அந்த துப்புரவு பணியின் போது எங்கே அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, அந்த கழிவுகளை எங்கே கொடுக்க வேண்டுமோ அங்கே கொடுக்கின்ற பொழுதுதான் அது உண்மையான சுகாதாரமான சுற்றுச்சூழல் திருத்தகம் திருத்தல் என்ற ஒரு விடயத்துக்குள் வருகிறது. அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது சுகாதாரமான சுற்றுச்சூழல் சிறப்புக்கு இந்த கடற்கரை ஓரங்கள் ப பல இடங்களிலே இவ்வாறு நேற்றைய தினம் துப்புரவு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பான விழிப்புணர்வுகள் நடைபெற்றிருந்தது. அடுத்து எங்களுடைய வாகன புகைகளும் வந்து இன்றைய காலத்திலே நாங்கள் புகை பரிசோதனை செய்துதான் எங்களுடைய வாகனங்களுக்கான பற்றுச்சீட்டுகள், அதாவது வந்து வரி பத்திரங்களை எல்லாம் கட்ட வேண்டிய ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது. அது இலங்கை அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டமாக இருந்தால் இருக்கிறதுனால் அது வரவேற்கப்படக்கூடியதாக இருந்தாலும் அதையும் மீறி இன்று வாகனங்கள் வீதிகளிலே அனுமதிகள் இல்லாமல், அந்த புகை அனுமதிகள் வடிவ அதாவது ஒழுங்காக பெறப்படாமல் வாகனங்கள் திரிவதை நாங்கள் பார்க்கின்றோம். புகை காக்கியபடி அல்லது சுற்றுச்சூழலுக்கு உகந் உகந்த வகையில் இல்லாமல் வந்து அவ்வாறான புகைகளினூடாக வீதிகளில் பலர் பயணம் செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் முன்மாதிரியாக வாகனங்களுக்கு வந்து புகை பரிசோதனைகள் வீதிகளில் செய்யப்பட்டதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பான செய்திகளும் வெளிவந்திருந்தது. இவ்வாறான ஒரு விடயங்கள் அதிகமாக என்ன சொல்வது பின்பற்றப்படுகின்ற பொழுது அல்லது இவ்வாறான விடயங்களிலே வந்து அடிக்கடி வந்து ஒரு சுற்றி வளைப்பு, திடீர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு புகை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வாகனங்களுக்கு அந்த புகை பரிசோதனைகள் எத்தனை காலத்துக்கு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது, எவ்வளவு காலத்தில் அந்த அனுமதி இருக்கிறது என்பதெல்லாம் பார்த்து இவ்வாறான விடயங்களை கொஞ்சம் அக்கறை செலுத்தினால்தான் இந்த சுற்றுச்சூழலை வந்து நாங்கள் புகையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை வரும். நாங்கள் அனுமதியை எடுத்துவிட்டு அந்த அனுமதிகளை பெற்றுவிட்டோம் தான் என்ற நிலைப்பாட்டிலே பின்பு நாங்கள் சுகாதாரத்துக்கு சீர்கேடான புகைகளை வீதிகளிலே பரப்பிக் கொண்டு திரிய முடியாது. ஆக அதனால் நாங்கள் மிக அக்கறையாக இருக்க வேண்டும். புகை பரிசோதனைகள் வந்து இன்று, ஏனென்றால் சுற்றுச்சூழலை அதிகமாக எங்களுடைய சூழலை மாசுபடுத்துவதில் புகைகள் முக்கிய பங்கடி பங்காற்றுகின்றன. ஏனென்றால் அந்த புகைகள் வளிமண்டலத்திலே சென்று ஓசோன் படைக்கு வந்து எதிராக செயற்படுவதனால் ஓசோன் படை இன்னும் இன்னும் என்ன சொல்வது ஓட்டையாக ஓசோன் படை ஆகிவிட்டது என்று சொல்கிறோம். அந்த ஓசோன் படை இன்னும் பெருக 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 புற ஊதா கதிர்கள், சூரியனுடைய புற ஒளி ஊதா கதிர்கள், அது தீங்கான கதிர்கள், அதாவது மனிதனுக்கு மனிதனுடைய உடலுக்கு ஒவ்வாத கதிர்கள் அல்லது சுற்றுச்சூழலுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய கதிர்கள் எங்களுடைய பூமி பிரதேசத்திலே வந்து படுகின்ற பொழுது அது எங்களுக்கு ஆபத்தையும் புதிய புதிய நோய்களையும் அல்லது தொற்று நோய்களையும் தோல் நோய்களையும் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வரும். அதனால் மனித குலமே வாழ முடியாத ஒரு சூழல் பூமியிலே வந்துவிடும். ஏனென்றால் எவ்வளவு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தான் நாங்கள் சூரிய வெயிலை பெற்று வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை விட அதிகமாக வெயில் அதிகரிக்கின்ற பொழுது அல்லது சூடு அதிகரிக்கின்ற பொழுது பூமியிலே வாழ முடியாத ஒரு நிலை வருகின்ற பொழுது உயிர் பல்வகமை என்பது மாற்றம் பெறுகின்ற ஒரு நிலை ஏற்படும். ஆகவே சூழலுக்கான தகமை என்பது இல்லாமல் போகின்ற பொழுது உயிரினங்கள் மெல்ல மெல்ல அழிய தொடங்கும். அவ்வாறான உயிரின அழிவு உலகத்திலே வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக நாங்கள் டைனோசர் யுகம் என்ற ஒரு யுகத்தை அறிந்திருந்தோம். டைனோசர் கால டைனோசர் வாழ்ந்ததாகவும் டைனோசர்கள் இப்பொழுது இல்லை என்றும் சொல்லியிருந்தோம். அது போன்ற ஒரு நிலையிலே எதிர்காலத்திலே மற்றவர்கள் படிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு ஒரு சூரியனுடைய கதிர்வீச்சினால் உலகமே அழிந்தது என்று இன்னொரு கிரகத்தில் இருக்கிறவர் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உருவாக்கிவிடும். ஆனால் முடிந்தவரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த புற ஊதா கதிர்கள், சூரியனுடைய புற ஊதா கதிர்கள் எங்களுடைய பூமியை தாக்க விடாது அல்லது அதனுடைய தாக்கத்தால் எங்களுடைய பூமி அழிய விடாது. நாங்கள் ஓசோன் படை மண்டலத்தை காக்க வேண்டும். இதற்குத்தான் அதிகமாக சொல்கிறார்கள் பெரியவர்கள், விஞ்ஞானிகள், அறிஞர்கள் எல்லாம் என்னத்தை சொல்கிறார்கள், கூடியவரை பூமியினுடைய வளிமண்டலத்தை பாதுகாக்கக்கூடியது மரங்கள். மரங்கள் தான் இந்த என்ன சொல்வது இவ்வாறான விடயங்களை வந்து காக்கக்கூடியது. எங்களுடைய பச்சை வீட்டு விளைவை நாங்கள் அதிகப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த விடயங்களில் வந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதனால் நாங்கள் முடிந்தவரை மரம் நாட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று சுற்றுச்சூழலுக்கு என்னென்ன தீங்கான காரணிகளாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் வந்து நாங்கள் தீங்களை களைய வேண்டும். அதிலே பிரதானமாக இந்த தொழிற்சாலை கழிவுகள், அதுவும் புகையாக வெளியாகின்ற கழிவுகள், அதில் இருக்கின்ற அந்த ரசாயனங்கள் வந்து பூமியினுடைய வளிமண்டலத்தை பாதிக்கக்கூடியதாக இருப்பதனால் நாங்கள் அதில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஆக புகை என்கின்ற ஒரு விடயமும் இன்று சுற்றுச்சூழலுக்கு ஒரு என்ன சொல்ல சவாலான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அதே போன்று இந்த நிலத்தடி நீர்கள் என்று பலவிதத்திலே வந்து அசுத்தமாகிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது ஏன் நிலத்தடி நீர் அசுத்தமாகிறது என்றால், நாங்கள் நிலத்துக்கு அடியிலே வந்து தாக்கின்ற, புதைக்கின்ற, நிலத்திலே போடுகின்ற குப்பை குப்பைகள் அல்லது நாங்கள் உட்காத பொருட்களை அதிலே கலப்பதனால் அதில் இருக்கின்ற ரசாயனங்கள் நீருக்குள்ளே வந்து கலப்பதனால், அல்லது அந்த ரசாயன பொருட்கள் நீருள்ளே, அல்லது நாங்கள் ஒரு இயற்கை விவசாயம் செய்கின்ற பொழுது கிருமி நாசினிகளை வந்து உவ்வா அதாவது நிலத்துக்கு ஒவ்வாத கிருமி நாசினிகளை நாங்கள் இயற்கையை தாண்டி செயற்கையான முறைகளை பாவிக்கின்ற பொழுது அது நிலத்தினுடைய நீர் மட்டத்தை தான் பாதிக்கக்கூடும். அவ்வாறான பாவனையினால் நீரினுடைய வளம் என்பது அருகி போகும். அவை நாங்கள் குடிபாவனைக்குரிய அல்லது குடிக்கக்கூடிய சுத்தமான நீரினை நாங்கள் பெறுவது அரிதாகிவிடும். அவை மனிதன் வந்து எந்த நேரமுமே வந்து காசு கொடுத்து நீரை வாண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். நீருக்கே பற்றாக்குறை வந்துவிடும். அதனால் தான் சொல்லுகிறார்கள், நீர் வளத்தையும் நீங்கள் சிறப்பாக பா பாவிக்க வேண்டும். நீர் வளத்தை அசுத்தமாக்காதீர்கள், நீரினை வீண் விரயமாக்காதீர்கள், நீரினை வந்து சுத்தமாக பாவிப்பதற்கேற்ற விதத்தில் உங்களுடைய வழிமுறைகளை வைத்திருங்கள். ஏனென்றால் எங்களுடைய நிலங்களிலே நாங்கள் புதைக்கின்ற விடயங்கள் எங்களுக்கே தெரியாது அது எவ்வாறு சு அசுத்தமாகிறது என்பது. ஆனால் அது அசுத்தமாகிறது. ஏனென்றால் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன் நீர் நிலை பிரதேசங்களில் கிணற்று நீரிலே வந்து பெட்ரோல் கலந்ததாக, டீசல் கலந்ததாக எல்லாம், மன்னிக்கவும், டீசல் கலந்ததாக அல்லது இந்த நிலக்கரிகள் வந்து நிலக்கரி படலங்கள் வந்ததாக எல்லாம் சொல்வார். ஒயில் போன்ற ஒரு தன்மை, டீசல் பெட்ரோல் எல்லாம் விட்டு விடுவோம், அதை அந்த கருத்தை விடுவோம். ஒயில் போன்ற ஒரு தன்மைகள் வந்து அந்த கிணற்று நீரிலே அவதானிக்கப்பட்டதாகவும் அது குடிநீருக்கு உகந்ததற்றது என்றும் நாங்கள் பல தகவல்களை அறிந்திருந்தோம். அது என்ன காரணத்தால் அமைந்திருந்தால், நாங்கள் நிலத்தடி பகுதியிலே வந்து நிலத்தடிகளிலே வந்து இந்த இவ்வாறான விடயங்களை வந்து பாவனை செய்தது, அதாவது அந்த அந்த கிடங்களுக்குள்ளே அவற்றை வைத்து பாவனை செய்தது, அல்லது நிலத்தடியினூடாக கழிவுகளை வெளி வெளியேற்றுகின்ற பொழுது, ஒயில் கழிவுகளை வெளியேற்றுகின்ற பொழுது அது நீர்நிலையிலே அடிமட்டத்தை போய் கலந்திருக்கிறது. மேல்மட்டமாக இல்லாவிட்டாலும் அடிமட்டங்களிலே போய் கலந்திருப்பதாக நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆகவே இவ்வாறான மாசுபாடுதல்கள் இன்னும் நாடு அபிவிருத்தி அடைய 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 புதிய புதிய விடயங்களை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தொழிற்சாலைகள் உருவாக உருவாக அல்லது கழிவுகள் அதிகமாக உருவாக உருவாக என்ன செய்யும் என்றால் இவ்வாறான பாவனைகள் தான் நிலங்கள், நீர், வழி மாசடைகின்ற தன்மைகள் தான் அதிகரிக்க போகிறது. அதனால் நாங்கள் இப்பொழுது இருந்தே எங்களுக்கு முடிந்தவரை ஒரு பொருளை எவ்வாறு சூழலில் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தி பயன்படுத்தலாம், மீள் சுழற்சியாக அதனை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்தி அதிலிருந்து பயன்பெறலாம் என்கின்ற சிந்தனைகளைத்தான் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது ஆரம்பமாக அடிப்படையாக ஆங்காங்கே குப்பைகளை எப்படி மீள் சுழற்சி செய்து நாங்கள் அதனை ஒரு நல்ல ஒரு தேவைக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம், அதாவது குப்பைகளிலிருந்து எவ்வாறு மீள் சுழற்சி செய்து என்னென்ன விடயங்களை சிறப்பான ஏதாவது விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறான சுழற்சிகளிலே வந்து நாங்கள் ஏதாவது ஒன்றை எங்களுக்கு ஆக்கபூர்வமாக ஒன்றை பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுது, அதாவது உயிரியல் வாயுகள் தயாரிப்பது அல்லது வேறு ஏதாவது கண்டுபிடிப்புகளை நாங்கள் செய்கின்ற பொழுதுதான் அந்த கழிவுகளிலிருந்து நாங்கள் முகாமைத்துவத்தை செய்து எங்களுக்கு தேவையான ஒரு பயன் பொருளை பயன்படுத்தும் பொழுது அந்த கழிவுகள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு பயக்காமல் எங்களுக்கு அது உதவுகின்ற ஒன்றாக மாறும். அவ்வாறான ஒரு கண்டுபிடிப்புகள் இப்பொழுது ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. அந்த முயற்சிகளுக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். ஆனால் நாம் பலரும் அவ்வாறான முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பது வழங்கு ஒத்துழைப்பு வழங்குவதில்லை. சாதாரணமாக வீடுகளிலே போடுகின்ற குப்பைகளை சராசரியாக நாங்கள் பிரித்து வழங்குவதற்கு நேரம் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் பலரும் வைக்கிறோம். போத்தல்களை புறம்பாக போடுவதில்லை, பொலித்தீன் பைகள் அல்லது உக்குங்க உக்குகின்ற குப்பைகள், உக்கா குப்பைகள் இவற்றையே நாங்கள் தரம் பிரித்து இரண்டு வகையை தரம் பிரிக்க முடியாதவர்கள் எப்படி சமூகத்துக்கும் சூழலுக்கும் நாங்கள் என்ன சொல்கிறது மனச்சாட்சியாக நடக்க போறோம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் நீங்கள் மட்டுமல்ல, நாங்கள் உட்பட தான், எல்லோரும் தான். அதை நாங்கள் அந்த சிந்தனையில் நாங்கள் வந்து சிறப்பாக அதை எடுத்துக்கொள்கின்ற பொழுதுதான், அல்லது சிந்தனை வட்டத்திலே நாங்கள் அதை மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லுகின்ற பொழுதுதான் இந்த விடயங்களில் தீர்வு கிடைக்கும். அவை முடிந்தவரை சுற்றுச்சூழலை நாங்கள் பாதுகாப்போம் என்கிற சபதம் எடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் இன்றைய கருப்பொருளாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ன என்புடன் குடம் துஷ்யந்தன். நன்றி.
.